ரொம்பவும் சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு நல்லா இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி, வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயும் எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கிட்டு வெண்டைக்காய் கொஞ்சம் லேசாக வதங்கிட்டு இப்போ வந்துட்டு சில காய் நல்லா தண்ணி விடும், சில காய் வந்து ட்ரையாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக அப்படி தண்ணி தெளிச்சிக்கலாம். நிறையாலாம் தண்ணி ஊற்றினா குழ குழன்னு போயிடும். தண்ணி தெளித்து நல்லா கிளறிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இது மூடி வச்சிருவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து கிண்டி விடணும். காய் நல்லா கொஞ்சம் வெந்து வந்துட்டு இப்போது தேவையான உப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் போடுறேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள். எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த வெண்டைக்காயில் போய் நல்லா சேர்ந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. மசாலா நல்லா கிளறி விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்துக்கு மூடிட்டு திறந்து திரும்ப கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் ஆகிட்டு இப்போ இதை திறந்து வச்சு அடி பிடிக்காம நல்லா கிண்டி விடணும். நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுங்க பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே பொல பொலன்னு வருது பாருங்கள். ரொம்பவும் சிம்பிளான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இது நல்லா காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.